Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நார்த்தங்காய் மரத்துலேருந்து இலை பறிச்சுட்டு போய் நான் ரசம் வைக்க போகிறேன். ஸோ அந்த ரசம் பறிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கேன். அப்படியே நம்ம நார்த்தங்காயில் இருக்க சிறப்புகளை பற்றி பேசுவோம். இந்த நார்த்தங்காய் இருக்குது பாருங்கள், இதோட ஜூஸ் எடுத்து நம்ம சாப்பிட்றோன்னும் போது நல்ல பசியை தூண்டும், பித்தம் பார்த்திங்கன்னா குறையும், உடல் சூடு தணியும், நல்ல புத்துணர்ச்சியாக வச்சுக்கும். ரத்தம் சுத்தமாகணும்னு நினைக்கிறவங்க இதை போட்டு நம்ம கொஞ்சம் லெமன் போட்டு கொஞ்சம் தேன் போட்டு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சுகப்பிரசவம் நடக்கணும் அப்படின்னு இருக்கவங்க இந்த சாரோட ஒரு ஸ்பூன் தேன் போட்டு சாப்பிட்டா வாந்தி, மயக்கம், குமட்டல் எல்லாமே நமக்கு வரவே வராது. நோய் எதிர்ப்பு சக்தி வேணும் அப்படின்றவங்க நல்லா அந்த பழத்தோட சாறு எடுத்துகிட்டு பனங்கற்கண்டு போட்டு நல்லா கலந்து குடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். வயிற்று புண்ணு, வாயு தொல்லை இது மாதிரி இருக்குது அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் கொஞ்சமாக சாறு ஒரு அரை முடி புழிஞ்சிட்டு சுடுதண்ணி போட்டு நல்லா கலந்து குடிச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ பொட்டாசியம் நிறைய இருக்கிறதால இதயத்துக்கு நல்லது. கல்லீரலை சுத்தமாக வச்சுக்கிறதுக்காக நம்ம இதை அடிக்கடி சாப்பிட்லாம். பொடுகு தொல்லை இருக்குன்றவங்க இலையை நல்லா அரைச்சிட்டு அந்த சாறை தேய்ச்சோன்னா பேன் தொல்லை இருக்காது, பொடுகு இருக்காது. ஸோ நம்ம இந்த இலைகளை அந்த மாதிரி நம்ம நல்லா யூஸ் பண்ணலாம். இதை நம்ம டீ போட்டு குடித்தா கூட அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடல் எடை குறையணுன்னு இருக்கவங்க டெய்லி இது ஒரு ஜூஸ் ஒரு ஸ்பூன் போட்டு தேன் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா சுடுதண்ணியில் குடிச்சிங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும். ஸோ இந்த நார்த்தங்காய் வந்து இப்போ பிஞ்சியாக இருக்குது. கொஞ்சம் பா இதில் காரக்குழம்பு வச்சோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் அது காரக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு ரெசிபி ஒரு நாள் போடுறேன். இப்போ போய் ரசம் வைக்கலாம். ஸோ இப்போ நான் பறிச்சுட்டு வந்திருக்க கொழுந்தாக தான் பறிச்சிருக்கேன். ஏன்னா நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறோன்னும் போது இது மாதிரி கொழுந்தாக அரைச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா மசியும். கொஞ்சம் போல் பூண்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே எடுத்துக்கோங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் போல் சீரகம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் அஞ்சு இலை போட்டிருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. புளி இந்த நெல்லிக்காய் பழ அளவுக்கு எடுத்துக்கோங்க, ரொம்ப புளிப்பு வேண்டாம். ரெண்டு மிளகா வந்து கூட போட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா இப்படி நார் சத்தோடு தான் நம்ம அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த இலையில இருக்க நார் சத்து நம்ம அரைக்கணும். அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணுன்னா வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக. ஸோ இதை மாதிரி கொர கொரன்னு கல்லில் கூட நீங்கள் நுணுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சியில் ஒரே ஒரு சுற்று தான் போட்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எண்ணெய் காஞ்ச உடனே என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக கடுகு போட்டுடுங்க. போட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்துருக்கோம் பாருங்கள், அதை நல்லா வதக்கிட்டு தக்காளியை போட்டு வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா வதக்குறோமோ வாசனை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ பழத்தில் எவ்வளோ நன்மைகள் இருக்கோ அதே மாதிரி இந்த இலைகள்லையும் ரொம்ப நன்மைகள் அதிகம். மூட்டு வலி இருக்கவங்க இந்த ரசம் அடிக்கடி வச்சு குடிச்சிங்கன்னா மூட்டு வலின்றது வரவே வராது உங்களுக்கு. மூளை புத்துணர்ச்சியாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா மூளை நரம்புகள் பார்த்திங்கன்னா நல்லா செயல்படும், நல்லா படிப்பாங்க குழந்தைங்க, நல்லா ஆர்வமாக இருப்பாங்க.
ஸோ நம்ம நார்த்தங்காய் வந்து பழம் எவ்வளோ சாப்பிட்றோமோ, அதோட சாறு எவ்வளோ சாப்பிட்றோமோ, அதோட நிறைய பயன்கள் பார்த்திங்கன்னா இந்த இலையில இருக்குது. இதை மாதிரி நீங்கள் ஜஸ்ட்டு வதக்கிட்டு நார்மலாக நம்ம ரசம் வைப்போம் பாருங்கள், அதே மாதிரி ரசம் வச்சிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ நான் வச்சுருக்க அந்த எலுமிச்சம்பழ அளவு இருக்க புளியை கரைச்சி ஊற்றிக்கிறேன். எப்பயுமே புளியை கரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க, திப்பியோட போடாதீங்க. ஏன்னா நம்ம இந்த இலையோட சாறு ஃபுல்லாக இறங்கணுன்றதால நான் நல்லா கரைச்சி புளியை மட்டும் ஊற்றிருக்கேன். பெருங்காயம் கொஞ்சமாக தூவிக்கோங்க, கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இன்கேஸ் எனக்கு அந்த இலையோட ஸ்மெல் நல்லா தெரியணுன்றவங்க கொத்தமல்லி போடாமல் கூட இருக்கலாம். கொஞ்சம் ரசத்துக்கு கொத்தமல்லி ஃப்ளேவர் வேணும்னு நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு அந்த இலையோட வாசனை நல்லா வரணுன்னும் போது கொத்தமல்லி போடாமல் கூட இருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக கொதிக்குது. கொதிக்கும் போதே வாசனை பார்த்திங்கன்னா கமகமன்னு இருக்குது. நல்லா நம்ம நார்த்தங்காய் ஊறுகாய் சாப்பிடும்போது எப்படி வாசனை வரும் பாருங்கள். இலையை கசக்கனாவே ஒரு மாதிரி நல்ல சூப்பர் ஸ்மெல் ஒன்று வரும், அதை மாதிரி நல்லா வருது. ஸோ இதை மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதை மாதிரி ரெசிபிஸ், டிஃப்ரெண்ட்டான ரெசிபிஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னும் போது மறக்காமல் Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பளம் இருந்துன்னு போச்சுக்கோங்க, ஜஸ்ட் இந்த ரசம் வச்சு சாப்பிட்டோன்னா அதுவே தேவாமிரதமாக இருக்கும். ஸோ இந்த ரசத்துக்கும் இந்த அப்பளத்துக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தெரிஞ்சுக்கணுன்னும் போது சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அடுத்து அடுத்து வர காய்கறிகளோட நன்மைகளும் அதுக்கப்புறம் அதை எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சமைக்கிறதுன்றதுக்கலாம்.